ஒத்தையில அத்த மக ஒன்ன நினைச்சு ரசிச்ச மக கண்ணு ரெண்டோ மூடலையே கால நேரம் கூடலையே மூக்கின் மேலே முகாமிடும் கோபங்களும் ஓஹோ தித்திக்குதே. நான் பிறக்கும் முன்னே அட நீ பிறந்ததே, நான் பிறக்கும் போது நீ உந்தன் கையில் என்னை ஏந்தத்தானோ.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். ஒன் செகண்ட் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நான் மட்டும் இல்லை, நம்ம கூட வந்துட்டு the beautiful குரல், oh my god, the phenomenal குரல், oh my god, the fascinating குரல், none other than நம்மளோட ஹரிதா தான் நம்ம கூட இருக்காங்க.
Thank you so
ஐ மீன் பிளேபேக் சிங்கர் ஹரிதா தான் நம்ம கூட இருக்காங்க. வாங்க அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம்.
thank you so so much.
So yes, இந்த எபிசோட் ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ண போறோம்னா, நான் உங்களுக்கு டாஸ்க் மேலே டாஸ்க், ஐ மீன் ஒரு ஒரு சிங்கர்ஸ் பேராக சொல்லுவேன், நீங்கள் வந்துட்டு அவங்க பாடின பாடலேருந்து நம்மளுக்காக பாட போறீங்க, ஓகேவா?
Okay okay.
நான் அதே மாதிரி இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டோம். இப்போ நீங்கள் ரீசெண்டாக வந்துட்டு மியூசிக் கூட கம்போஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களாமே?
இல்லைங்களே, அந்த மாதிரி என் கனவுல கூட நான் நினைக்கல. நோ நோ, இல்ல இல்ல.
இல்லை கேள்விப்பட்டோம். நோவா? ஐடியா இருக்கா? ஐடியாவே இல்லையா? அப்போ நாங்கள் கேள்விப்பட்டது பொய்யா? ஓ my God, இவ்வளோ நல்லா பாடுறீங்க, இன்கேஸ் ஃபியூச்சரில் கம்போஸ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறோம்.
குடுக்கறத பாடினா போதுங்கிற மாதிரி தான் இருக்கேன்.
ஓகே, சரி போயிடலாமா?
Yes.
Okay, first singer Sushila அம்மா.
ஓகே, ஸோ தவிர்க்கவே முடியாத ஒரு சிங்கர்.
டெஃபினெட்லி
யா. தமிழுக்கும் அமுதென்ற பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழெங்கள் இளமைக்கு பால். ஆ, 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 தமிழெங்கள் இளமைக்கு பால் இன்ப தமிழ் நல்ல புகழ் மிக்க புலவர்க்கு வேல், புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இந்த தமிழ் எங்கள் அசதிக்க சுடர் தந்த தீ, சுடர் தந்த தீ. தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
சூப்பர். தமிழ் பத்தி பாடின பாடினால ஒரு கே கேள்வி ஒன்று கேட்குறேன். தமிழ் பாட்டு மட்டும் தான் பாடுவீங்களா?
ஹிந்தி சாங்ஸ் பாடுவேன்.
பாடுவீங்களா?
ஆ.
ஆனால் நம்ம பாடணும்னா காப்பி ரைட்ஸ் இஷ்யூ ஆகிடும்.
சூப்பர். நீங்க பாட்டு எங்கேயாவது கத்துக்கிட்டீங்களா?
நான் ஆக்சுவலி ப்ரிடாமினெட்லி கேள்வி ஞானம் தான், கேட்டு பாடுறது தான்.
Okay.
But as I said, after reality ஷோலாம் போனதுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணணும் அப்படிங்கிற போது சொல்லும் போது I did learn Hindustani classical music.
Oh, Hindustani classical you learn?
ஆமா.
ஏங்க, come on.
Yeah, I learned Hindustani.
Hindustani ஒரு பாட்டு நம்ம நேயர்களுக்காக.
ஓகே.
ஏன்னா இவ்வளவு நேரம் நீங்க மெலோடியா பாடினதுக்கு அப்புறம் ஹிந்துஸ்தானி கேட்கலன்னா இப்படி அது ஒரு வேற மாதிரி இருக்கும்ல. ஸோ டெஃபினட்டா come on, will go for it.
Okay, so ஒரு மேபி ஒரு அந்த சாயல் இருக்கிற ஒரு சினிமா பாட்டு பாடினா மேபி எல்லாருக்கும் பிடிக்குமா இருக்கும்.
Okay
ஒரு ஹிந்தி சாங்.
ஓகே.
ஸோ ஒரு ஹிந்துஸ்தானி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற ஒரு தமிழ் பாட்டு பாடுறேன். என் ஆசை என் ஆசை நானா சொல்வேன், என் ஆசை நானா சொல்வேன், என் ஆசை நீயே சொன்னால் கண்ணாலே ஆமாம் என்பேனே. எங்கெங்கே உதடும் போகும், அங்கங்கே உயிரும் போகும், அன்பாள சொல்வேனே. வலிமிகும் இடங்கள் வலிமிகா இடங்கள் தமிழுக்கு தெரிகின்றது. வலிமிகும் இடங்கள் வலிமிகா இடங்கள் தங்களுக்கு தெரிகின்றதா? கள்வரே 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 கள்வரே, கண் புகும் கள்வரே, கை கொண்டு பாரீரோ, கண் கொண்டு சேரீரோ, கலை சொல்லி தாரீரோ, கலை சொல்லி தாரீரோ.
Super, வேற லெவல், லைக் அகைன் ஃபினாமினல், சூப்பராக இருந்தது.
Thank you.
ஸோ நெக்ஸ்ட் நான் ஒரு சிங்கரோட பேர் சொல்லுவோம், அவங்க பாடின பாட்டில் இந்த ஜானகி அம்மா.
ஓகே.
ஏன்னா one of the always a greatest time, greatest of every திங்னு கூட சொல்லலாம்.
Definitely.
ஏன்னா இளையராஜா சார், ஜானகி அம்மா, எஸ்பிபி சார் இவங்களோட காம்போ பார்த்தீங்கன்னா மரண மாசா இருக்கும்.
எஸ். கோயில கருங்கோயில மாம மனக்கோயில கோலம் பாடும் பாட்டாலே, மயில இளமயில மாம கவி கோயில ராகம் பாடும் கேட்டாலே, செய்தி சொல்லும் பாட்டாலே, உன்னை எண்ணி நானே உள்ளம் பாடி போனே, கன்னி பொண்ணுதானே ஏ மாமனே ஏ மாமனே, ஒத்தையில அத்த மக ஒன்ன நினைச்சு ரசிச்ச மக, கண்ணு ரெண்டா மூடலையே கால நேரம் கூடலையே, ஒரு சனம் தூங்கிருச்சு ஊத காத்தோ அடிச்சிருச்சு, பாவி மரம் தூங்கலையே அதோ ஏனோ புரியலையே.
எஸ், நீங்க மாஸ் காமிக்கிறீங்க. எப்படி எப்படிதான் இதெல்லாம் சாத்தியம் சொல்லுங்க, எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க.
அச்சச்சோ.
ஹிந்துஸ்தானிலாம் அதுல கலக்குறீங்க, மெலோடினா அதுல கலக்குறீங்க, ரெயின் சாங் வேற சொன்னீங்க,
ஆமால.
அதுலயும் கலக்குறீங்க. சரி, ஓகே, நெக்ஸ்ட் சிங்கரோட பேர் சொல்றேன், சித்ராம்மா.
ஓகே, என்ன எதை பிக் பண்றது எதை விடுறது? ஃபேவரட் ஃபேவரட்
ஏ சித்ராம்மா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
நான் ஃபர்ஸ்ட் கேட்டு, ஐ மீன் மேபி அவங்களோட சாங் தான் நான் ஃபர்ஸ்ட் பாட ட்ரை பண்ண ஒரு சாங்.
ஓகே, அந்த பாட்டே பாடிடுறீங்களா?
அது பாடிட்டேன் கண்ணாலனே.
ஓகே
ஸோ அனதர் சாங் இப்போ ஆல்சோ தலையோட பர்த்டே வந்துச்சு. ஸோ தலை படத்துல இருந்து ஒரு சாங், ஏகேவோட சாங்.
ஓகே.
மெல்லிய ஆண் மகனை பெண்ணுக்கு பிடிக்காத முரடா உன்னை ரசிக்க, தொட்டதும் விழுந்துவிடும் மாணவம் பிடிக்காத கர்வம் அதை மதித்தேன், முடிக்குத்து முந்தன் மார்பு என் பஞ்ச மெத்தையோ, என் உயிர் பிதக்கும் மொத்தம் அது என்ன வித்தையோ, உன்னை போலே ஆண் இல்லை நீயும் போனால் நான் இல்லையே, நீரடிப்பதாலே மீன் அழுவதில்லை, ஆம் நமக்குள் உடல் இல்லை, உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என்னுள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. மண்ணில் ஏன் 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 நீயும் வந்தாய், எந்த பெண்மை பூ பூக்கவே. நான் பிறக்கும் முன்னே அட நீ பிறந்ததேன், நான் பிறக்கும் போது நீ உந்தன் கையில் என்னை ஏந்தத்தானோ. உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என்னுள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது.
Wow, super bro. Okay, கடைசியா சுஜாதா மேம்.
அன்பே உன் புன்னகை கண்டு எனக்காகத்தான் என்று உள்ளோரத்தேன் பாய்வதும் உயிரோடு நான் தோய்வதும், நீ வாழும் அறைதனில் நின்ற உன் வாசம் நாசியில் உண்டு நுரையீரல் பூ மலர்வதும் நோய் கொண்ட நான் அழுவதும், அக்கம் பக்கம் நோட்டம் விட்டு ஆளை தின்னும் பார்வைகளும், நேரில் கண்ட உண்மை சொல்ல நெஞ்சில் முட்டும் வார்த்தைகளும், மூக்கின் மேலே முகாமிடும் கோபங்களும், ஓஹோ தித்திக்குதே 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 நானா தித்திக்குதே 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 நானா சில்லென்ற தீப்பொறி ஒன்று சிலு சிலு சிலுவென குறு குறு குருவென சர சர சரவென பரவது நெஞ்சு பார்த்தாயா. இதோ உன் காதலன் என்று விறு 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 கல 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 அடிமர வெளிகளில் ஒரு நதி நகர கேட்டாயா.
உன் மெத்தை மேல் தலை சாய்கிறேன், உயிரென்னையே தின்னதே, உன் ஆடைகள் நான் சூடினேன், என்னென்னவோ பண்ணுதே. தித்திக்குதே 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 தித்திக்குதே.
Super, fantastic. டெஃபினட்டாக நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கணும். இன்னும் நிறைய பாடல்கள் நீங்கள் பாடணும். நாங்களும் கேள்விப்பட்டோம் நீங்கள் வந்துட்டு ஒரு சில படத்துக்காக எல்லாம் பாடியிருக்கீங்க. But to be waited.
Yes.
I mean we are just so curious to listen you know இவ்வளோ நல்லா பாடுறீங்க. டெஃபினட்டாக வந்துட்டு நிறைய you know பாடல்கள் நீங்கள் பாடிக்கிட்டே இருக்கணும். நம்ம மக்களுக்கு எதனா சொல்ல விரும்புறீங்களா?
இவ்வளோ நேரம் என்னுடைய பாடல்கள், எனக்கு பிடித்த பாடல்கள் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இவ்வளோ நேரம் பொறுமையா ரசிச்சு கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சதுங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. And if you like some other songs also கண்டிப்பாக சொல்லுங்க. அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல அந்த சாங்ஸை கவர் பண்ண ட்ரை பண்றேன். And with all your blessings I hope and pray நிறைய பாடல்கள் பாடணும், உங்க வாழ்க்கையில ஒரு இணை பிரியாத ஒரு அங்கமா இணைஞ்சிருக்கணும். ரேடியோ மூலமாகவும் டிவி திரைப்படங்கள் மூலமாகவும் உங்க கூட லாங் ரன் டிராவல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். So your blessings and wishes means the world to me and thank you so much for having me here.
இதே மாதிரி இன்னும் எக்ஸ்க்ளூசிவான கண்டென்ட்ஸ் நீங்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்கன்னா நம்மளோட பேன் இண்டியா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.